ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அதே போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு புது வருடம் உங்கள் எல்லாருக்குமே இனிதாய் அமையணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எடுத்தது. அடுத்த நாளே போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஒரு சில பர்சனல் ஒர்க்குனால டிலே ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு தான் போஸ்ட் பண்ணுறேன். சித்திரை முதல் தேதி அன்னைக்கு தமிழ் வருடப்பிறப்பு கொண்டாடுவது நம்மளுடைய வழக்கம். அன்னைக்கு சித்திரை கனி காணுதல் அப்படின்னு ஒரு விஷயம் நிறைய பேர் நம்ம பண்ணுவோம். பூஜை அறையில் ஒரு கண்ணாடி வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் எல்லா விதமான பழங்களை வாங்கி வைக்கணும். முக்கியமாக மா, பலா, வாழை இந்த 3 பழங்களும் அதில் இடம் பெற்று இருக்கணும். அதுக்கப்புறம் தானிய வகைகள், மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், பூவு, இதோட சேர்த்து ரூபாய் நோட்டுகள், சில்லறை காசு, தங்கம், வெள்ளி இதெல்லாம் நைட்டே எடுத்து வச்சுட்டு போயிட்டு படுத்து தூங்கியாச்சு. காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு வந்து கண்ணாடி வழியாக இதெல்லாம் பார்க்கணும். முக்கியமாக குழந்தைங்களை எழுந்த உடனே கண்ணை பொத்தி கூட்டிகிட்டு வந்து அவங்கள இதெல்லாம் பார்க்க வைக்கணும். வளர குழந்தைங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கணும்னு இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு பழக்கம் இல்லைன்னு விட்டுடுவாங்க. எங்களுக்கும் இது பழக்கம் இல்லை தான். ஆனால் நான் செய்கிறவங்கள பார்த்து கற்றுக்கிட்டு இப்போ நானும் செய்கிறேன். பழக்கம் இல்லைன்னு சொல்கிறத விட நல்ல விஷயங்களை பழகிக்கிறது நல்லது இல்லையா? எந்த ஒரு விசேஷ நாள் வந்தாலுமே வாசல்ல மாவிலை தோரணம் கட்டுறது ரொம்ப சிறப்பானது. தெரிஞ்சவங்க வீட்டில் போயிட்டு மாவிலை உடைச்சிட்டு வந்து அதை வாசலுக்கு தோரணமாக கட்டி விட்டு இருந்தேன். ஹஸ்பண்டுக்கு அன்னைக்கு லீவ் இருந்தது. அதனால நல்லா ஏதாவது ஸ்பெஷலாக சமைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஹஸ்பண்டோடைய ஆஃபீஸில் வேலை பார்க்குற அவங்க ஃப்ரெண்டு புது வீடு கட்டி அன்னைக்கு கிரகப்பிரவேசம் வச்சுருந்தாங்க. எங்களை அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நல்ல நாள் அதுவுமா நம்ம வீட்டை பூட்டு போட்டுட்டு எங்கேயும் போக வேணாம்னு தோணுச்சு. அதுக்காக நம்மளை மதித்து விசேஷத்துக்கு கூப்பிட்டு அவங்கள ஏமாற்ற முடியுமா? அப்படி பண்ணாது தப்பாச்சேன்னு சொல்லி அவரை மட்டும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர சொல்லியிருந்தேன். அவரும் கிளம்பி அங்கே போயிட்டாரு. நான் வீட்டில் சிம்பிளாக வடை கேசரி செஞ்சுருந்தேன். நல்ல நாளில் நம்ம வீட்டு தெய்வங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒன்று சமைச்சு படையல் போட்டு சாமி கும்பிடணும் இல்லையா? அதுக்காக தான் வடைக்கு உளுந்து ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து அரைச்சி எடுத்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டு செய்யலாம்னு பார்த்தேன். என் பையனுக்கு அப்படி செஞ்சால் சாப்பிட மாட்டான். அவனுக்கு மிளகு போட்டு உளுந்து வடை செஞ்சால் ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவான். வீட்டில் இருக்கிறது ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாமேன்னு சொல்லி மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இனிப்பு செய்யலாமேன்னு கேசரி செஞ்சுருந்தேன். ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்து தான் செஞ்சுருந்தேன். ஒரு கடாயில் நெய் நல்லா தாராளமாக விட்டு
அதில் ஏலக்காய், முந்திரி, திராட்சை போட்டு வறுத்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன்.
கலருக்கு கொஞ்சமாக orange colour kesari powder mix பண்ணி தண்ணி நல்லா கொதித்த உடனே ரவை அதில் கொட்டி கைவிடாமல் கொஞ்ச நேரம் கலரி விடணும். ரவை வெந்த உடனே ரவை எடுத்த அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலரி விடணும்.
கடைசியாக மேலே கொஞ்சம் நெய்யை விட்டு ஒரு கிளறு கிளறி இறக்கிட்டேன்.
ஒவ்வொரு புது வருஷம் பிறக்கும் போதும் நம்ம இதை செய்யணும் அதை செய்யணும்னு கணக்கு போட்டு வைப்போம். இந்த வருஷமாவது நம்ம ஆசைப்பட்டது நடக்கணும், நினைச்சதெல்லாம் கிடைக்கணும், இந்த வருஷமாவது எனக்கு ஒரு வெற்றி ஆண்டா அமையணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறது உண்டு. இப்படிதான் நம்ம எல்லாருடைய வேண்டுதலும் இருக்கும்னு சொன்னா கூட எல்லாருக்குமே அந்த ஆண்டு வெற்றியை கொடுத்துருதான்னு கேட்டா இல்லை. ஒரு சிலருக்கு உடனே கொடுத்துடுது, ஒரு சிலருக்கு இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண சொல்லி போயிருது.
ஆனால் பாராபட்சமே இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்கோம். அதுதான் அனுபவம். ஒவ்வொருத்தருடைய வெற்றிக்கான முதல் படியே இந்த அனுபவம் தான். போன வருஷம் நம்மளால ஜெயிக்க முடியல, தோல்வியை தழுவி நிற்கிறோன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது அப்படி நினைக்க கூடாது. இந்த வருஷம் ஜெயிக்கிறதுக்கான தகுதியை வளர்த்து பக்குவப்பட்டு நிற்கிறோன்னு எடுத்துக்கணும். நெகட்டிவாக நடக்கிறத கூட பாசிட்டிவாக எடுத்துக்கணும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கேசரி செஞ்ச கையோட உடனே அப்படியே கையோட வடைக்கு ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து வடையும் போட்டு எடுத்துட்டேன். கடைசியாக பூஜை ஷெல்ஃபுக்கு வந்து பூஜைக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சுவாமி படங்களுக்கு பூ வச்சுட்டு விளக்குல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணியை ஃபில் பண்ணி ஒரு ஏலக்காய் போட்டு வச்சிருந்தேன். ரெண்டு வீட்டு விசேஷத்துக்கு போன ஹஸ்பண்டும் திரும்பி வந்துட்டாங்க. அவங்க வெளியே போயிட்டு வந்ததுனால முகம் கை கால் கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சுவாமி கும்பிட கரெக்டாக வந்துட்டாங்க. நான் விளக்கேற்றி ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டியிருந்தேன். பையனுக்கு சாமி கும்பிடுற விஷயத்துல ஈடுபாடு அதிகம். நான் தான் இலை போட்டு படையல் போடுவேன்னு பண்ணிக்கிட்டு இருந்தான். பக்தியோடு செய்கிற குழந்தைய ஏன் தடுக்கணும்னு விட்டுட்டேன். அது மட்டும் இல்லை, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி தெய்வ காரியங்கள் எல்லாம் எங்கள் அப்பா என் கையால் செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா வளர்ற கையால் இதெல்லாம் செஞ்சால் குடும்பம் வளர்ச்சியை நோக்கி போகும்னு எங்கள் அப்பா சொல்லுவார். எங்கள் அப்பாவுக்கு இருந்த அதே நம்பிக்கையில தான் நானும் என் பையனுக்கு தெரிஞ்சதை செய்யட்டோன்னு விடுறேன். குழந்தைங்க கிட்ட உனக்கு இது தெரியாது செய்யாதன்னு சொல்லி தரதை விட உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செய்ய, தெரியாததை பெரியவங்க கிட்ட கேட்டு செய்யு சொல்லி தரது பெட்டர். ஆனால் பெரியவங்க நாம பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும். படையல் போடும்போது அவங்க அப்பா பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவன் ஆசைக்கு கொஞ்சம் வச்சதுக்கு அப்புறமா அவங்க அப்பா மீதியை வாங்கி வச்சிருந்தாரு. படையல் போட்டதுக்கு அப்புறமா தூப தீப ஆராதனையோட நல்லபடியா பூஜையை முடிச்சு சாமி கும்பிட்டாச்சு. எங்க வீட்டில் தமிழ் புத்தாண்டை நாங்க இப்படிதான் கொண்டாடி இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணதுனால தான் நம்ம சேனல் 8000 சப்ஸ்கிரைபரை ரீச் ஆயிருக்கு. என்னை இன்னும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன்.
ஒன்ஸ் அகைன் என்னை வளர்த்து விட்டவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.